வணக்கம். சென்னைபத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஜி. ராஜேந்திரன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ப. தினேஷ்குமார் ஆகியோர் இணைந்து தெரிவித்திருப்பதாவது: திமுக தேர்தல் வாக்குறுதி எண் இருநூற்றி முப்பத்தி ஆறின் படி பல்வேறு துறையின் கீழ் இயங்கும் ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வந்து ஊதிய உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். பி ஓ எஸ் கருவியுடன் எடை தராசு இணைப்பதில் உள்ள முக்கிய சிக்கலான எடை குறைவு மற்றும் பணியாளர் சந்திக்கும் பல்வேறு சவாலான விஷயங்களை ஆலோசித்த பிறகு அமல்படுத்த வேண்டும். கட்டுப்பாடற்ற மளிகை பொருட்கள் தேவைப்பட்டியல் அடிப்படையில் கடைகளுக்கு நகர்வு செய்ய வேண்டும். மளிகை பொருட்கள் தரமாகவும் வெளி மார்க்கெட் விலையை விட குறைவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு இரு மடங்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். கூடுதலாக பெயர்வு விற்பனை மூலம் பில் பட்டியலிடும் கார்டுகளுக்கு ரூபாய் பத்து ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். முதல்வர் மருந்தகங்கள், பெட்ரோல் பங்குகள், எரிவாயு கிடங்குகளில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். முதல்வரின் தாயுமானவர் திட்டம், முதல்வர் மருந்தகம் சரியான திட்டமிடல் இல்லாமல் துவங்கப்பட்டு பணியாளர்களுக்கு பணப்பலன் இல்லாமல் கூடுதல் சுமையோடு பணியாற்றி வரும் இன்னல்களை போக்க வேண்டும் என்று கூறினார். இதுபோல் இருபத்தி ஒன்பது கோரிக்கைகள் அரசுக்கு வைப்பதாக தெரிவித்தார்கள்.
ஊதியம் ஐம்பது ரூபாய் அளவில் வழங்கப்பட்டு இன்றைய தினம் தொகுப்பூதியம் ஒரு வருடத்துக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பது என்ற நிலையில் ஒரு வருடம் முடிந்தபின் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஊதியம் பெறுகிற பணியாளர் என்ற நிலையில் பணிபுரிந்து வருகிறார். அவருடைய அந்த ஊதியமானது அவருடைய வாழ்க்கை தரத்துக்கோ வாழ்க்கை வாழ்வதற்கோ வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கோ இல்லை என்பதை தெரிவித்து எங்களுக்கு உடனடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலே ஊதியம் வழங்குவதற்கு காலக்கெடு எதுவும் அரசாங்கம் நிர்ணயம் பண்ணவில்லை. மூன்று வருடத்துக்கு ஒரு முறையோ, ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ, ஐந்து வருடத்துக்கு ஒரு முறையோ அரசாங்கம் காலக்கெடு நிர்ணயம் பண்ணவில்லை. இப்பொழுது ஊதியம் அறிவித்து சுமார் நான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் ஆறு மாதம் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கும். அடுத்து சட்டசபை தேர்தல் வரும், அடுத்து கூட்டுறவு தேர்தல் வரும், உள்ளாட்சி தேர்தல் வரும், பாராளுமன்ற தேர்தல், இப்படி தேர்தல்கள் எல்லாம் வரும் காலங்களில் இன்னும் காலக்கெடு நீடித்து குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாலேயே தான் எங்களுக்கு ஊதியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் உடனடியாக ஊதியத்தை பெற வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு பணியாளர் ஊதியம் குறித்து நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எங்களை எட்டாவது ஊதிய கவுன்சிலில் சேரு, இல்லைன்னா கூட்டுறவு சங்க பணியாளர்கள் கொடுக்குற மாதிரி டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் போட்டு போட்டு கொடு, இல்லை டிஎன்சிசிக்கு இணையான சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறோம். அடுத்து ஊ எப்பவுமே எங்களுக்கு ஊதிய கமிட்டி அமைப்பாங்க. அந்த ஊதிய கமிட்டியில் ஏசியில் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ என்ன டிமாண்ட் வைக்கிறோம்னா, அந்த ஊதிய குழு கமிட்டியில் எங்களுடைய பணியாளர் ஒருவரை வைக்கணும். இது எல்லாம் செய்யறதுக்கு லேட் ஆகும். ஊதிய குழு அறிவிச்சு அவங்க முடிவு பண்ணி அதை வெளியே சொல்றதுக்கு லேட் ஆகுறதுக்காக இன்றைய தினம் என்ன விலைவாசி புள்ளிகளுக்கு ஏற்ப, கல்வி தகுதிக்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் என்னமோ அந்த ஊதியத்தை வழங்கணும். நான் இந்த பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுட்டு இந்த கோரிக்கைகள் நிறைவேறாத வகையில் நிறைவேறாத வகையில் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் சென்னை பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்து.
தமிழகம் முழுவதும் ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி வரும் ரேஷன் கடை பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் உள்ளது. கடந்த எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அதில் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது தேர்தல் வாக்குறுதியாக தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையாக கொண்டு வருவோம் என சொன்னார்கள், அறிவித்தார்கள். இன்று வரை தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதனை நிறைவேற்ற வேண்டும். கடந்த காலங்களில் அனைத்து தொழிற்சங்கங்களும் பல போராட்டங்களை நடத்தியது. அப்போதெல்லாம் பணியாளர்களுக்கு ஆதரவாக இருந்துவிட்டு நான்கரை வருட காலமாகியும் சொல்லாததை செய்யும் முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக உள்ளது. தமிழகம் முழுவதும் அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்க்கின்றனர் ரேஷன் கடை பணியாளர்கள். ஆனால் அவர்களது கோரிக்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்பது எங்களுக்கு மிகுந்த வேதனைக்குரிய செயலாக உள்ளது. அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பிஓஎஸ் கருவியுடன் ப்ளூடூத் எடை தராசோடு இணைத்ததுனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தோடு பொருட்களை பெற்று செல்கின்றனர். ஒரு பொருளுக்கு பொருட்களை விநியோகிப்பதற்கு குறைந்தது பதினைந்து நிமிடம் ஆகிறது. இதனையும் கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு எவ்வாறு பொருட்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறோமோ, அதாவது ஒரு கிராம் கூட குறைவில்லாமல் நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு கிடங்கில் இருந்து வரக்கூடிய பொருட்களையும் பிஓஎஸ்ஸில் எப்படி நாங்கள் விற்பனையை பண்ணுகிறோமோ அதே போல் உள்வரவையும் ஏற்றி கொடுக்க வேண்டும். நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து எடை குறைவின்றி ரேஷன் கடைகளுக்கு வருவதை என் டு என் கணினி மயம் என்கிறார்கள். எண்டில் மட்டும் கணினி மயத்தை வைத்துக் கொண்டு ஆரம்பத்தில் கணினி மயத்தை வைக்கவில்லை. இது ஒரு குறைபாடாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமப்படுகிறார்கள். கேட்டால் இது மத்திய அரசு திட்டம் என்கிறார்கள். மற்ற விஷயத்திலெல்லாம் கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய உணவு பசியை தீர்க்கின்ற இந்த திட்டத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். தற்போது முதல்வர் மருந்தகம் ஆரம்பிக்கப்பட்டது. அரசினுடைய எந்த திட்டமும் திட்டமிடல் இல்லாமல் மக்களிடையே கொண்டு செல்வதில் பல்வேறு சுணக்கங்கள் ஏற்படுகிறது. முதல்வர் மருந்தகம் என்று ஆரம்பித்துவிட்டு அது தெருக்களிலும் பல்வேறு இடங்களிலும் வைத்துவிட்டு அது வந்து சுகாதாரத்துறை இருக்கு, அவங்க மூலியமா பண்ணலாம். இன்னைக்கு கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடைக்கு வேலை வரவங்க பத்தாவது பன்னெண்டாவது மட்டும்தான் முடிச்சுட்டு வராங்க. அவர்களை வைத்து மருந்தகங்கள் நடத்துறாங்க. அதுல மருந்தகங்கள் வந்து விற்பனை குறையும் போது ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு பில் போடணும், இருநூறு ரூபாய்க்கு பில் போடணும்னு சொல்லி பணியாளர்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. இந்த மாதிரி முதல்வர் மருந்தகத்துக்கு தனியா ஒரு துறை இருக்கும்போது கூட்டுறவுத்துறைக்கு ஏன் வழங்குறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்ல, தோட்டக்கலைத்துறை இருக்கு, ஆனா பண்ணை பசுமை காய்கறி கடை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. சமூக நலத்துறை இருக்கு, ஆனா காலை உணவு திட்டத்தை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. வேளாண்மை துறை இருக்கு, ஆனா வேளாண்மைக்கு உண்டான அனைத்தையும் கூட்டுறவுத்துறை தான் பாக்குறாங்க. இப்படி பல்வேறு விதமான விஷயங்களையும் கூட்டுறவுத்துறை தான் நடத்திட்டு வருது. அடுத்தது தற்போது முதலமைச்சருடைய மனதிற்கு ஏற்ற திட்டமான தாயுமானவர் திட்டம். இந்த தாயுமானவர் திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, வயசானவங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருளை கொடுக்குறோம். ஏற்கனவே அதாவது யார் வந்து அவங்கள ரெஃபரன்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அங்கீகார சான்று பெற்று பொருட்கள் வழங்கப்பட்டது. அதுல வந்து ஏற்கனவே பிராக்சி பில், அதாவது கைரேகை விழாதவங்களுக்கு பிராக்சி பில் போட்டோம். அந்த பிராக்சி பில்லே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெட்ல வந்து தனியா ஒரு இதெல்லாம் வசதியெல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது தாயுமானவர் திட்டத்துக்கு வீடு தேடி எடுத்து போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யார் விரும்புறாங்களோ, ஏன்னா எவ்வளோ எழுபது வயசுன்னு இல்லை, குறைந்த வயது இருக்கிறவங்களோ கூட பொருட்கள் பெறணும்னா அவங்களுக்கு ஏதாவது இப்போ எப்படி நம்ம கேஸ் புக் பண்றோமோ அந்த மாதிரி புக்கிங் செய்து கொடுக்கலாம். ஆனா இப்போ வந்து நாங்க வீடு வீடா போறதுனால அந்த ஒரு நாள் வந்து கடையை வந்து நாங்க வந்து மூடிட்டு தான் நாங்க வந்து வீடு வீடா செல்ல வேண்டிய சூழல் இருக்கு. இதெல்லாம் அரசு கவனத்துல.
எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோரிக்கை நிறைவேறும் வரை கூட்டுறவு சங்க மாநில பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி அதில் ஈடுபடப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.